பா தீ பயங்கரமாக பத்துது. மக்கா எள்ளு போல் தீ போட்டேன். இது காட்டு பகுதினால டக்குன்னு எல்லா இடமும் பற்றி பிடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? நான் இப்போ எல்லாம் அணைச்சிட்டு இருக்கேன். நம்ம ஊற்றுலேருந்து தண்ணி எடுத்தனால நம்ம சேவ் பண்ணி வச்சுருக்கோம் டேங்க்லேருந்து. அதனால இப்போ அணைக்க முடிஞ்சது. அதனால் காட்டு காட்டு பகுதியில் யாருமே தீ போடாதீங்க, காடெல்லாம் அழிஞ்சிரும். நான் ஒத்தைக்கு இருக்கேன், இருந்தாலும் இவ்வளோ இடத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டேன். தெரியுதா உங்களுக்கு? கருப்பு கலரில் இவ்வளோ இடம் பற்றிட்டு சின்னதாக தான் தீ போட்டேன். வெயில் டைமில் கண்டிப்பாக தீ போடாதீங்க, ரொம்ப கஷ்டப்படுவீங்க. பிறகு வனம் காட் காடெல்லாம் அழிஞ்சு போகும், ரொம்ப கஷ்டம். பார்த்து கேர்ஃபுல்லாக தீ போடுங்க. ஏன்னா இது வெயில் டைம் பார்த்தீங்களா, உள்ள தண்ணி இருக்குனால எப்படியோ கண்ட்ரோல் பண்ணியாச்சு. கண்ட்ரோல் பண்ணுறது மொத்தத்தில் முதல்ல சைடை சுற்றி கண்ட்ரோல் பண்ணணும். நான் அப்படி தான் கண்ட்ரோல் பண்ணேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் அந்த காட்டில் தான் இருக்கேன். கொஞ்சம் போல் தீ போட்டோம் பார்த்துருங்க, எப்படி ஸ்ப்ரெட் ஆச்சு தெரியுமா? பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆச்சு. நல்ல வேளை இதெல்லாம் எரிஞ்சு அப்படி இந்த காட்டு பகுதியில் மொத்தத்துலேயுமே எரிஞ்சிருக்கும். ஏன்னா அது வெயில் டைம் பார்த்தீங்களா, வெயில் டைம்னால ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் தீ போடணும். நான் ரொம்ப லேசாக தான் தீ போட்டேன், ஒரு சைடு கூட்டி வச்சு தான் தீ போட்டேன். அது ரொம்ப இடம் ஸ்ப்ரெட் ஸ்ப்ரெட் ஆகிட்டு எல்லா இடமும் பற்றி பிடிச்சிட்டு பார்த்தீங்களா. நல்ல வேளை தண்ணி இருந்தனால தப்பிச்சோம். நம்ம ஊற்றுலேருந்து மலையிலேருந்து ஊற்று வெள்ளமாகும் இது. தண்ணி இருந்தனால தப்பிச்சோம். அது இல்லாமல் தண்ணி மட்டும் இருந்தால் போதாது. நல்ல வேளை நான் சேஃப்டி ஷூ போட்டுருந்தேன். அதனால் எல்லா தீயிலையும் நடந்து போய் தீ எல்லாமே அணைக்க முடிஞ்சுது. இல்லைன்னா கஷ்டம். அதனால் இந்த வெயில் டைமில் யாருமே விளைகளில் சருவில் நிறைய கிடக்கும், எங்கேயுமே தீ போட்டுறாதீங்க, ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, சரியா? நல்ல வேளை நம்ம டைமுக்கு காற்று நல்லா அடிக்கலை. காற்று அடிச்சிருந்ததுன்னா ரொம்ப கஷ்டம்தான்.
ஏன்னா எல்லா இடத்துலையுமே குப்பையாக இருக்கும். அதாவது மலைப்பகுதின்னு செல்லும்போது இந்த வெயில் டைமில் எல்லா இடத்துலையுமே இங்கே பார்த்தீங்களா, இது எல்லாமே குப்பை தான். இந்த குப்பைகளை கொஞ்சம் கொஞ்சமாக கசிஞ்சு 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 அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆகி எல்லா இடத்துலையுமே போய் பிடிச்சிரும். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதேமாதிரி அணைச்சாச்சுன்னு சொல்லிட்டு உடனே கிளம்பிடக்கூடாது. இந்த அங்கங்கேயா புகையாக போயுது பாருங்க, அது எல்லாமே நின்னப்புறம் தான் போகணும். குறைஞ்சது ஒரு மணிக்கூறாவது இருக்கணும். ஏன்னா மலைப்பகுதி பார்த்தீங்களா, டக்குன்னு இருந்தால காற்றடிச்சுன்னு வச்சுடுங்க, இந்த புகையாக இருக்க இடத்துலலாம் காற்றடிச்சுன்னா ரொம்ப அந்த கனல் உருவாகி திருப்பி தீ பிடிச்சிரும். அதனால் ரொம்ப எல்லாமே முடிஞ்ச அப்புறம் தான் நம்ம போகிறோம். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க மக்கா. தீ எங்கேயும் போட்டுறாதீங்க, காட்டுக்குள்ளே பற்றி பிடிச்சிருங்க. பார்த்தீங்களா, எல்லா இடமும் பற்றிட்டு. நல்ல வேளை நம்மள்ட்ட தண்ணி இருந்தனால கண்ட்ரோல் ஆச்சு. தண்ணி மட்டும் இல்லை, நம்ம சேஃப்டி ஷூ போட்டிருக்கோம், அதனால தான் இதுக்கு மேலெல்லாம் நடக்க முடியுது. சாதா சப்பல்லாம் போட்டோன்னா அவ்வளோதான் இன்னைக்கு கதை கந்தல். அங்கே எல்லாமே காஞ்ச மரங்கள் இருக்குது, எல்லா இடமும் பற்றி பிடிச்சிருக்கோம். டாட்டா, பாய் பாய்.